அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு துணை நிற்கிற தேவன், உனக்கு சகாயம் பண்ணுகிற தேவன், உன்னை அவர் தாங்குகிற தேவன். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ எதை குறித்தும் கலங்காதிருப்பாயாக. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கு சகாயம் பண்ணுகிற, உனக்கு துணையாயிருக்கிற, உன்னை தாங்குகிற, உன்னை விட்டு ஒருபோதும் விலகாமல் இருக்கிற தேவன் உன்னை பார்த்து இன்று சொல்லுவது, ரிஹாலதூரி மாக்கபலகதலபோ ரீமினி காந்துலிகனதன மோஷபலக தூரியாலதர மாக்கபலுகந்தனகதனமோ தீமானகதல போக்கபலக துரியாந்துரீமனகதல போக்கபலக துனியானது நீமிக்கபலகந்தனகதனமோ தீமனாலதர ஹந்து நீமனகதல போக்கமனகதல போதுரி ஹாஷபலகதலபோ ரீமினிதி ரீமீக்கப ரகுந்தலகதன மாக்கப தியானது நீமனகதலபோ ரீமாக்கபோ ரகாதி ரீஹந்த நகாது நமானதரபோ தீமனகாலதர பாக்கப துமானகதல போது ரீஷப ரகுந்தனகதரபோ ரீமனகலதல போஷபி ரிஹாந்து ரீமனகதல போக்கபனகதனமோ. எதை குறித்தும் கலங்காதிருப்பாயாக, பயப்படாதிருப்பாயாக. நான் உனக்கு துணை நிற்கிறேனே. நீ மனாலதர போக்கப ரகுந்துரிஹனதரமோ, நான் உனக்கு சகாயம் பண்ணுகிற தேவனாயிருக்கிறேனே. நீகலாகாலதும் நீ மேக்கபல் அகலதல போது ரீகனகதனமோ நீ மனாலதல மாஷபல் அகுந்து நீ மனகதலமோ. நான் உன்னை விட்டு கைவிடாத, உன்னை விட்டு விலகாத தேவனாயிருக்கிறேனே. நீஷமானகதல போக்கபனகதனமோ நீ மினிகாலத நகந்து நீ மனகதனமோ. என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குகிற தேவனாயிருக்கிறேனே. நீ மாக்கபோ நகந்த நகாது நீ மினிகாலதனமோ ரிகமா நகதல மோக்கம நகதனமோ ரிபாக்கபோ ரகாது ரீம நகதனமோ. இந்த காரியம் எப்படியாய் மாறுமோ என்று உன்னை கலங்கடிக்கிற சூழ்நிலைகள் ரீமா நகலதர மோக்கப ரகதுர பீலித ரிபேக்கப ரகதரமோ நான் உன்னை விட்டு மாற்றுவேன். ரிபாக்கப ரகலது ரிஷிமிக்கப ரகதரமோ தீமி நீதலகந்து நீமனகதலமோ. நான் உன்னை கரம் பிடித்து வழி நடத்துவேன். நீமனாலத ரகந்து ரீமனகதலமோ ரிபாக்கபரகதரமோ. நான் உன்னை தாங்குவேன். ரிமானது ரீமினிதிரிகந்தரமோ. உன் கால்கள் வழுவாதபடிக்கு நான் உன்னை காத்துக் கொள்ளுவேன். நீ மனாலதரபோ ஷபரகதரமோ. தேவைகளை குறித்து கலங்காதிருப்பாயாக. நான் உன் தேவைகளை சந்திப்பேன். நான் உன் குறைவுகளை நிறைவாக்குவேன். வனாந்தரத்தில் இஸ்ரவேல் ஜனங்களை குறைவின்றி வழிநடத்தின தேவனாகிய நான் உன்னையும் நான் குறைவின்றி வழி நடத்துவேன். நீ தாகமா இருப்பது இல்லை, நீ பசியா இருப்பது இல்லை. பஞ்ச காலத்திலும் நான் உன்னை திருப்தியாக்குவேன், செழிப்பாக்குவேன். நீ மனாலத நகந்து நீ மனகதல உன் வனாந்தரத்தை நான் செழிப்பாய் மாற்றுவேன். நீ மாக்கபோ லகுந்து நீ மனகதலபோ. பகலிலே மேக ஸ்தம்பத்தினாலும் இரவிலே அக்கினி ஸ்தம்பத்தினாலும் இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தின தேவனாகிய நான் உன்னையும் குறைவின்றி வழி நடத்துவேன். நீ மானதல போஷபரகதரபோ. சூழ்நிலைகளை குறித்து பயப்படாதிருப்பாயாக, எதை குறித்தும் கலங்காதிருப்பாயாக, எனக்கு கீழ்ப்படிந்திருப்பாயாக, என் வார்த்தைகளுக்கு கற்பனைகளுக்கு கீழ்ப்படிவாயாக, பிசாசுக்கு எதிர்த்து நிற்பாயாக, அவன் உன்னை விட்டு ஓடி போவான். அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை தாங்குகிறவர், உனக்கு துணையாயிருக்கிறவர், உனக்கு சகாயம் பண்ணுகிறவர், உன்னை விட்டு விலகாமல் உன்னை கைவிடாதபடிக்கு உன்னை காத்து கொள்ளுகிற தேவன், உன் தேவைகளை சந்திக்கிறவர், உன் குறைவுகளை நிறைவாக்குகிற தேவன். நீ எந்த சூழ்நிலையும் குறித்து கலங்காதிருப்பாயாக. இந்த காரியம் எப்படியாய் மாறுமோ என்று ஒரு கலக்கத்தோடு காணப்படுகிறாயோ, பயப்படுகிறாயோ, திகைக்கிறாயோ, தேவன் உன்னை பார்த்துதான் சொல்கிறார். எதை குறித்தும் கலங்காதிருப்பாயாக, பயப்படாதிருப்பாயாக, திடமனதாக இருப்பாயாக. நான் உன்னை தாங்குகிற, உனக்கு சகாயம் பண்ணுகிற, உனக்கு துணை நிற்கிற தேவனாயிருக்கிறேனே. என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்தில் எந்த குறைவுமின்றி வழிநடத்தினார் அதே தேவன் உன்னையும் குறைவின்றி வழிநடத்துவேன் என்கிறார். உன் தேவைகளையும் சந்திப்பேன் என்கிறார். உன் குறைவுகளையும் நிறைவாக்குவேன் என்கிறார். நீ பசியாயிருப்பது இல்லை, நீ தாகமாயிருப்பது இல்லை, பஞ்ச காலத்திலும் உன்னை செழிப்பாய் திருப்தியாய் போஷிப்பேன் என்கிறார். உன் வனாந்தரத்தை செழிப்பாய் மாற்றுவேன் என்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை பகலிலே மேகஸ்தம்பத்தினாலும் இரவிலே அக்கினி ஸ்தம்பத்தினாலும் வழிநடத்துவதை போல உன்னையும் வழிநடத்துவேன் என்கிறார். நீ தேவனுக்கு, தேவனுடைய வார்த்தைகளுக்கு, கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்திருப்பாயாக. எதை குறித்தும் கலங்காதிருப்பாயாக. பிசாசுக்கு எதிர்த்து நிற்பாயாக. அவன் உன்னை விட்டு ஓடி போவான். இதோ இனி தாமதம் பண்ணாமல் சீக்கிரமாய் அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற, தாமதம் பண்ணாமல் சீக்கிரமாய் வருகிற தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த வேளையில் உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு துணையா இருக்கிறவரே, சகாயம் பண்ணுகிறவரே, நீதியின் வலது கரத்தினால் உம்முடைய பிள்ளைகளை தாங்குகிறவரே, உம்முடைய பிள்ளைகளை விட்டு விலகாதபடிக்கு கைவிடாதபடிக்கு அவர்களை காத்து கொள்ளுகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இதோ தாமதம் பண்ணாமல் தகப்பனே உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரியாலதர போஷப ரகுதுர வாரகத ரிஹந்து ரிமனகதலபோ தீமானகதல போஷப ரகதுர போது ரிஹந்து ரீமனகதல பாக்கப தூமனகலதலபோ திமானதன மோஷப லகுந்தனகதன மாக்கப தி மினி ஹோலதரபோ ரியாக்கபோ ரஹரது ரிஷிக்கு ரிஹாந்து ரீமனகதலபோ தீமானதர போஷப லகுந்துரி ஆனதுரை மேக்கபரகதரபோ தீமனி காலதல போஷப லகுந்தர ஹாதுரி அக்கதுரி பரகதரபோ ரீமானதர போஷப லகுந்தர ஹாதுரி மேக்கபரகதரபோ தீமான காலதர போஷப லகுந்து ரியானதன மோக்கப ரகுதுரி காலதரபோ தீமாக்கபோ ரஹாரதர போஷி ஹாத்துரி மனகதலபோ ரீமாக்கபோ ரஹாதிரி ஹந்து லீம நகதலபோ துரி ஹாந்து ரீம நகதலபோ. ஆம் தகப்பனே, அப்பா உம்முடைய பிள்ளைகள் எதை குறித்து ஒரு கலக்கத்தோடு காணப்படுகிறார்களோ, பயத்தோடு காணப்படுகிறார்களோ, இது என்னமாய் முடியுமோ என்று தகப்பனே பயப்படுகிற சூழ்நிலைகள் காரியங்கள் உம்முடைய பிள்ளைகளை விட்டு அப்பா இப்பொழுது இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் விலகி செல்வதாக. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு துணையா இருக்கிறீரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு சகாயம் பண்ணுகிற தேவனா இருக்கிறீரே, நீதியின் வலது கரத்தினால் தாங்குகிற தேவனா இருக்கிறீரே, முற்றிலும் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனா இருக்கிறீரே, உம்முடைய பிள்ளைகளை விட்டு விலகாதபடிக்கு கைவிடாத தேவனா இருக்கிறீரே. இஸ்ரவேல் ஜனங்களை தகப்பனே வனாந்தரத்தில் குறைவின்றி வழிநடத்துகிற தேவனாகிய நீர் கன்மலையின் தண்ணீரை கொடுத்து தகப்பனே வனாந்தரத்தில் செழிப்பாய் வழிநடத்துகிற தேவனாகிய நீர் தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுடைய வனாந்தரத்தையும் நீர் செழிப்பாய் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறீரே, குறைவுகளை நிறைவாக்குகிற தேவனாய் இருக்கிறீரே, தேவைகளை நிறைவாய் சந்திக்கிற தேவனாய் இருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகள் பசியாயிராமல் தாகமாயிராமல் பஞ்ச காலத்திலும் செழிப்பாய் திருப்தியாய் போஷித்து காப்பாற்றுகிற தேவனாய் இருக்கிறீரே. ரீபாரதர போஷப ரகுந்தர காதுரி மாக்கபனகதனமோ தீபாரதர போஷப லகுந்தரகதர போதுரி மனகதலமோ ரீமாக்கபோ ரகந்துரி மனதர போஷியாந்தலகதலமோ தீமாக்கபலகதல போதுரி ஹந்துரி மனகதலமோ ரீமாக்கபோ லகந்தனகாதுன மோக்கபலகதலமோ ரீமினீதினி ஹந்துனி மனகதலமோ. பயமுறுத்துகிற கலங்கடிக்கிற காரியங்கள் சூழ்நிலைகள் இப்பொழுது இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் விலகுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரீபோரதர போஷபர ஹுந்தரகதரபோ. உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய நீதியின் வலது கரத்தினால் நீர் தாங்குகிற தேவர் தாங்குகிற தயவிற்காக ஸ்தோத்திரம். தூக்கி எடுக்கிற தயவிற்காக ஸ்தோத்திரம். ரீபாரதர போஷபரகதரபோ தீமக்கப நகுந்தனகதனமோ ரீபிரீதரி வீர்திரி ஹந்துனி மனகதலமோ. உம்மை அப்பா நீர் விரும்புகிறதை போல தகப்பனே, தகப்பனே எதை குறித்தும் எந்த சூழ்நிலை குறித்தும் எந்த காரியத்தை குறித்தும் கலங்காமல் திகைக்காமல் பயப்படாமல் தகப்பனே ரீமானதரபோ சபாரகதுரி ஆந்தரபோ. என் தேவன் என்னை விட்டு விலகுவதும் இல்லை, என்னை கைவிடுவதும் இல்லை. என் தேவன் என்னை அவருடைய நீதியின் வலது கரத்தினால் அவருடைய வருகை மட்டும் என் மரண பரியந்தம் என்னை தாங்குவார் என்று தகப்பனே விசுவாசத்தோடு கூட உமக்கு அப்பா உம்முடைய சத்தத்திற்கு, உம்முடைய வார்த்தைகளுக்கு, உம்முடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து தகப்பனே பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிற பிள்ளைகளாய், தங்களை விட்டு துரத்துகிற பிள்ளைகளாய், ரீமா கபோ ரகலதரபோ ஷபனகந்தூரி மனகதலபோ ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய வருகை மட்டும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. இதோ தாமதமின்றி தகப்பனே ஆவலாய் சீக்கிரமாய் உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படிக்காய் வருகிற உம்முடைய வருகையில் ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய், உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகளுக்கும் தீங்குகளுக்கும் இயற்கையின் சீற்றங்களுக்கும் விலக்கி தகப்பனே உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தை கிருபையாய் காப்பாற்றுவீராக. ஒரு விசையாய் மனம் இறங்குவீராக தகப்பனே. சிங்கப்பூர் தேசத்துக்கும் ஒரு தீங்கும் அணுகாதபடிக்கு கடைசி கால எல்லா ஆபத்துகளுக்கும் இயற்கையின் சீற்றங்களுக்கும் கொள்ளை நோய்களுக்கும் பஞ்சங்களுக்கும் யுத்தங்களுக்கும் பலவிதமான தீமைகளுக்கும் விலக்கி தகப்பனே தேசத்தை கிருபையாய் காத்துக் கொள்வீராக. ஒவ்வொரு தேசங்களையும் கிருபையாய் காப்பாற்றுவீராக. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு இரக்கம் செய்யுங்கப்பா. உடைமைகளை உறவுகளை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்யுங்கப்பா. ஆற்றி தேற்றுகிற தேவனாய், ஆறுதலின் தேவனாய், நன்மை செய்கிற தேவனாய், குறைவுகளை நிறைவாக்குகிற தேவனாய், திருப்தியாய் உம்முடைய பிள்ளைகளை போஷித்து காப்பாற்றி வழி நடத்துகிற தேவனாய் ஒரு விசையாய் இறங்குவீராக தகப்பனே. நீர் தகப்பனே உம்முடைய பிள்ளைகளை தாங்குகிற தேவன் என்பதை, துணையாய் இருக்கிற தேவன் என்பதை, சகாயப்படுகிற தேவன் என்பதை, நீதியின் வலது கரத்தினால் தாங்குகிறவர் என்பதை, கைவிடாதபடிக்கு விலகாதபடிக்கு காத்துக் கொள்ளுகிற தேவன் என்பதை ஒவ்வொரு தேசங்களும் ஒவ்வொரு குடும்பங்களும் ஒவ்வொரு ஆத்துமாக்களும் அறிந்து கொள்ளட்டும் தகப்பனே. இன்னும் உம்மை அறிந்து கொள்ளாமல் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிற இருதயங்களுக்குள்ள உம்மாலே ஒரு உணர்வு உண்டாகட்டும் ஐயா. குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்மாலே திறக்கப்படுவதாக, உம்முடைய நாமத்தினாலே விடுதலை பெற்றுக் கொள்வார்களாக. அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்குள்ள ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா. பிள்ளைகளை தூக்கி எடுப்பீராக. அழிவுக்கும் பாதாளத்துக்கு நேராக சென்று கொண்டிருக்கிற ஆத்துமாக்களை உம்முடைய கரத்தினால தூக்கி எடுப்பீராக தகப்பனே. ரட்சிக்க கூடாத படிக்கு உம்முடைய கரம் குறுகி போகவில்லையே. நீர் ஆத்துமாக்களுக்காக பரிதபிக்கிற தேவனா இருக்கிறீரே. வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாமல் ஒவ்வொரு நாளும் அழிந்து கொண்டே இருக்கிற ஆத்துமாக்களை அப்பா ஒரு விசையாய் நினைத்தருளுங்க தகப்பனே. எப்படியாயினும் அறிந்து கொள்வார்களாக, ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்றுக் கொள்வார்களாக தகப்பனே. உம்முடைய கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறப்பா. இதோ நாங்கள் கடைசி நொடிகளில் இருக்கிறோமே. உம்முடைய வருகை மிக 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 சமீபமா இருக்கிறது. இதோ தாமதம் பண்ணாமல் அப்பா சீக்கிரமாய் ஆவலாய் வருகிற தகப்பனே, உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமா இருக்க தகப்பனே, உம்மோடு கூட ஆளுகை செய்ய தகப்பனே, உமக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களா எண்ணப்படுவதற்கு ராஜா எப்பொழுதும் ஜெபத்திலே விழித்திருக்க என் தேவன் கிருபை செய்வீராக. ஆயத்தமா இருக்க உதவி செய்யுங்கப்பா. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.